ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற என்றொரு வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் இருபத்திரண்டு கீழே அபிமானம் அழிந்தது என்றார்கள் இங்கு அனன்யார்க சேஷமாய் வந்தோம் உணர்த்த வேணுமாய் வந்தோம் உணர வேணுமாய் வந்தோம் கடாட்சிக்க வேணும் என்கிறார்கள் உட்பொருள் அபிமானமற்று அனன்யார்க சேஷராய் வந்தோம் தேவரீர் திருவுள்ளத்தாலும் கண்களாலும் எங்கள் வினைகள் அழியும்படி கடாக்ஷிக்க வேணும் என்கிறார்கள் ஸ்ரீமதே நம ஆழ்வார்ம்பெருமானியர்வடி ஜீயர் சரணம் சரணம் ஜீயர் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दः अस्य श्री श्रीभगवताः विंद, महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया महा श्री प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे मन्वन्थरे अष्टाविदुंशति तमे कलियुके प्रथमे बाते जम्बूद्वीबे भारदवर्षे बरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे अष्टम्याम् अस्यां सुबदितौ सौम्यवासरयुक्तायां ಅಪಪರಣಿ ನಕ್ಷತ್ರ ಯುಕ್ತೀವಿಗ್ರೀವಿಷ್ಣುಕರಣ ಶುಭಯೋ ಶುಭಕರಣ ಗುಣ ರೂಪಂ ವಿಶಿಷ್ಟೀಭೆಯ ಭಗವತ್ಕೈಂಕರ್ಯ ಶ್ರೀಮತೆ ರಾಮಾನುಜಾಯ ನಮಃ ಆಳ್ವಾರ್ ಎಂಪೆರು ಜಿ ಯರ್ ತಿರುಡಿ ಶರಣ